தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்று புனித வியாழன், ஆண்டவருடைய வாழ்க்கையோடு எங்களை இணைத்து பயணிக்கின்ற ஒரு நாள். இன்று இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்போடு வாழ அன்பின் கட்டளையை எங்களுக்கு கொடுத்த நாள். நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே, ஆளுகையிலே, அவருடைய ஆசீரிலே வாழ தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் எங்களுக்கு உணவாகவும் பானமாகவும் தந்து நற்கருணையை எங்களுக்கு கொடுத்த நாள். எல்லோரும் பணிவிடை புரிய வேண்டும், இறைவனுக்காக தங்களை கையளிக்க வேண்டும், இறை மகிமைக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்ய வேண்டும். தியாகம் நிறைந்த வாழ்க்கையோடு கிறிஸ்துவுக்காக எங்களை கையளிக்க தயாராக இருக்க வேண்டும் என்ற நிலையோடு குருத்துவத்தை எங்களுக்கு ஆண்டவராகிய கிறிஸ்து ஏற்படுத்தி தந்த நாள் இன்றைய நாள். புனிதம் நிறைந்த ஒரு நாள். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன் மாதிரி காட்டினேன். பாருங்கள், நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன் மாதிரிகை காட்டினேன். ஆண்டவர் எப்பொழுதுமே எங்களை நல்ல வழியிலே வழிநடத்தி செல்லுகின்றார். நல்ல பாதையிலே எங்களை நடத்தி செல்லுகின்றார். நல்ல உள்ளத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். நல்ல வாழ்க்கையோடு ஆண்டவரோடு பயணமாக வாழ்க்கை என்னும் கொடையை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த வாழ்க்கை என்னும் கொடையை ஆண்டவர் அலங்கரிக்க, இந்த வாழ்க்கையோடு நாங்கள் புனிதமான வழியிலே செல்லத்தான் ஆண்டவர் தன்னுடைய உடலையும் தன்னுடைய இரத்தத்தையும் எங்களுக்கு ஆன்ம உணவாகவும் ஆன்ம பானமாகவும் ஏற்படுத்திய நாளாக இன்று இந்த நாள் இருக்கின்றது. இதே வழியிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய தோழமையிலே உறவு கொண்டு வாழ வேண்டும் என்ற நிலையிலே எங்களுடைய வாழ்க்கையை இறைவனோடு இணைக்கின்ற வாழ்வாக இருக்க நற்கருணை என்னும் அதிசயமான வாழ்வை எங்களுக்கு நற்கருணை மூலமாக ஆண்டவர் ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். அத்தோடு குருத்துவத்தின் மூலமாக ஆண்டவருடைய குருத்துவத்திலே நாங்களும் கலந்து கொண்டு அவரோடு அவரிலே நிலை பெற்று வாழ குருத்துவத்தின் மூலமாகவும் எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் தன்னோடு இணைத்திருக்கின்றார். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒருவர் மற்றவருடைய குறை நிறைகளை கண்டு அவற்றிற்கு ஏற்ப எங்களை நாங்கள் மாற்றி வாழவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அன்பை கொடுத்து அந்த அன்பின் நிமித்தம் ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொண்டு ஒருவர் ஒருவரோடு பரஸ்பர உறவை நல்லுறவாக ஏற்படுத்தி கொண்டு கிறிஸ்துவின் பாதையிலே பயணிக்க ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு முன்மாதிரியை காட்டியிருக்கின்றார். அடிமையின் கோலம் பூண்டு தன்னையே தாழ்த்தி சீடர்களுடைய பாதங்களை கழுவியதன் மூலமாக தாழ்மையையும் பணிவையும் ஆண்டவர் மீது அவர் கொண்டிருந்த அளவில்லாத அன்பையும் எங்களுக்கு எண்பித்து காட்டுகின்றார். ஆகவேதான் இன்றைய புனிதமான இந்த நாளிலே நாங்களும் கிறிஸ்துவின் பாதையிலே பயணமாக கிறிஸ்துவோடு நாங்கள் ஒன்றாக அவருடைய துன்பங்களை, அவருடைய துயரங்களை, அவருடைய சிலுவை பாடுகளை நாங்கள் எமதாக்கி கொண்டு அவருக்கு ஆறுதல் அளிக்கும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். அவர் ஆண்டவராகிய கிறிஸ்து பூங்காவனத்திலே தந்தையை நோக்கி வேண்டுகின்றார். தந்தையே, இந்த துன்பக்களம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனால் என்னுடைய விருப்பம் அன்று உம்முடைய விருப்பப்படியே எனக்கு நிகழட்டும் என்று இயேசு தன்னையே முழுமையாக தந்தைக்கு கையளிக்கின்றார், அர்ப்பணிக்கின்றார். ஆகவே நாங்களும் கிறிஸ்துவுக்காக, எங்களோடு வாழ்பவர்களுக்காக எங்களையும் இழக்க நாங்கள் தயாராக வேண்டும். எத்தனையோ புனிதர்கள், எத்தனையோ வேத சாட்சிகள், மறை சாட்சிகள் கிறிஸ்துவுக்காக இரத்தம் சிந்தி தங்களுடைய உயிரையே ஆண்டவருக்கு பலியாக கொடுத்திருக்கின்றார்கள். ஆண்டவரோடு ஒன்றிணைந்து வாழ, ஆண்டவரை தங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொள்ள, துன்புறும் கிறிஸ்துவை தங்களுக்குள்ளே அனுபவித்துக் கொள்ள, கிறிஸ்துவனுடைய வேதனையை தமதாக்கி இரத்தம் சிந்து மரித்த புனிதர்கள், வேதசாட்சிகள், மறைசாட்சியர் எத்தனையோ எத்தனை. அவர்கள் சிந்திய இரத்தத்தின் வித்துத்தான் இன்று திருச்சபையின் வித்தாக முளைத்து இன்று உலகளாவிய ரீதியிலே திருச்சபை பரந்து விரிந்து வளர்ந்திருக்கின்றது. இதன் சாட்சியம்தான் கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடுகளின் சாட்சியம். ஆகவேதான் இறை இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, இயேசு இன்று இரவு காட்டிக் கொடுக்கப்பட போகின்றார்.
கட்டுள்ளே கட்டுண்டு அடிக்கப்பட போகின்றார், வேதனைகளை அனுபவிக்கப் போகின்றார், சிலுவை சுமக்கப் போகின்றார், சிலுவை பாடுகளை ஏற்கப் போகின்றார். இந்த நிலையிலும் நாங்கள் கிறிஸ்துவுக்காக எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி வாழ வேண்டும். ஒருவர் ஒருவருடைய துயரை துடைப்போம், ஆதரவற்றவர்களுக்கு நாங்கள் ஆதரவை கொடுப்போம், மகிழ்ச்சியற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்போம், அமைதியின்றி வாழ்பவர்களுக்கு அமைதியை கொடுப்போம், வறுமையிலே வாழ்பவர்களுக்கு நாங்கள் வறுமையை அகற்றி அவர்களுக்கு வாழ்வு உண்டு என்ற நிலையை நாங்கள் தயார்படுத்துவோம். ஆகவேதான் இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, இன்றைய இந்த நாளிலே புனித வியாழன், இன்றைய இந்த நாளிலே கிறிஸ்து எங்களுக்காக கையளிக்கப்பட போகின்றார், எங்களுக்காக வேதனைப்பட போகின்றார், எங்களுக்காக தன்னையே ஒப்புவிக்கப் போகின்றார். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தூய்மையான உள்ளத்தால், மகிழ்ச்சியான உள்ளத்தால், அமைதியான உள்ளத்தால், ஆறுதல் அளிக்கும் உள்ளத்தால் ஆண்டவருக்கு ஆறுதல் கொடுத்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தந்த அன்போடும் ஆண்டவர் காட்டிய முன்மாதிரியான தாழ்ச்சி நிறைந்த பணிவு நிறைந்த வாழ்க்கையோடும் நற்கருணை வாழ்க்கையோடும் குருத்துவத்திலே இணைந்தவர்களாக நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகுவோம். இன்றைய இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருக்கு ஆறுதல் அளித்து எங்களுடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்புவிக்கும் கையளிக்கும் நாளாக அமைய ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். துன்பப்படும் வேதனைப்படும் கிறிஸ்துவோடு நாங்களும் ஒன்றித்திருந்து செபத்திலே நாங்கள் நிலைத்திருப்போம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து அன்னை மரியின் பாதையிலே வழிநடத்திச் செல்வாராக.